குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை பிரதமர் narendramodi புதுதில்லியில் இன்று சந்தித்தார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. ராணுவ வீரர்களுடன் காலையில் தீபாவளி கொண்டாடிய பிரதமர் மாலையில் குடியரசுத் தலைவரை சந்தித்து தீபாவளி வாழ்த்து தெரிவித்தார். இரு தலைவர்களும் தேசிய விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினர். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் 143 தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை ராஷ்டிரிய ஜனதா தளம் அறிவித்துள்ளது. 243 தொகுதிகளை கொண்ட பீகாரில் நவம்பர் 6 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் இரு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறுவதை ஒட்டி அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன. இரண்டாம் கட்டமாக நடைபெறும் 122 தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று மாலையுடன் நிறைவடைந்தது. நாளை வேட்புமனு பரிசீலனை நடைபெறும் என்றும் 23ஆம் தேதி வேட்புமனுக்களை வாபஸ் பெற கடைசி நாள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் தேர்தலில் பதிவான வாக்குகள் நவம்பர் 14ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகும். திமுக அரசின் தவறான நடவடிக்கைகளால் தமிழகத்தில் கடுமையான அளவுக்கு விலைவாசி உயர்ந்துவிட்டதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் உள்ள தமது இல்லத்தில் தீபாவளியை கொண்டாடிய மத்திய அமைச்சர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியபோது திமுக அரசு குறித்து விமர்சித்தார். 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவுக்கு எதிராக வாக்களிக்க முன்வருமாறு மக்களுக்கு எல். முருகன் வேண்டுகோள் விடுத்தார். தமிழகத்தில் விலைவாசி உயர்ந்துள்ளதற்கு திமுக அரசின் தவறான நிர்வாக நடவடிக்கையே காரணம் என்று மத்திய இணையமைச்சர் எல். முருகன் குற்றம் சாட்டினார். கர்நாடக அணைகளில் இருந்து காவிரி ஆற்றில் திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு அதிகரித்துள்ளதால் மேட்டூர் அணை நடப்பாண்டில் 7வது முறையாக நிரம்பியுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கர்நாடகாவை தொடர்ந்து தமிழகத்திலும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. நீர்வரத்து அதிகரிப்பால் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை இன்று எட்டியுள்ளது. நடப்பாண்டில் மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது இது 7வது முறையாகும். இதனிடையே மேட்டூர் அணையிலிருந்து 30,000 கன அடி உபரி நீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தீபாவளி பண்டிகையை ஒட்டி சென்னை விமான நிலையத்தின் அனைத்து முனையங்களிலும் வருகை பகுதிகளில் மேம்படுத்தப்பட்ட 3D திரைகள் நிறுவப்பட்டுள்ளன. பண்டிகையின் மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமையை பிரதிபலிக்கும் வகையில் வாழ்த்துக்களை இந்த திரைகள் வழங்குகின்றன. இந்த புதிய முயற்சியால் பயணிகள் உற்சாகமடைந்து புகைப்படங்கள் எடுத்துக்கொள்வதுடன் விமான நிலையம் வெறும் பயண இடமாக அல்லாமல் பண்பாட்டு விழாக்களின் மையமாகவும் மாறியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
தருமபுரி அடுத்த எரப்பட்டியில் உள்ள முதியோர் இல்லத்தில் பசுமை மற்றும் கல்வி அறக்கட்டளை சார்பில் தீபாவளி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் முதியோர்களுக்கு இனிப்புகள், புத்தாடைகள் வழங்கியதுடன் அவர்களுடன் சேர்ந்து பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சியை பகிர்ந்தனர். தங்கள் குடும்பத்துடன் கொண்டாடுவது போல் இருப்பதாக கூறி முதியோர்கள் கண்ணீருடன் அறக்கட்டளையை சார்ந்தவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். கர்நாடக எல்லைப் பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு நீர்வரத்து வினாடிக்கு 20,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் தீபாவளி விடுமுறையில் இங்கு சுற்றுலா வந்திருந்த பயணிகள் பரிசல் பயணம் மேற்கொண்டு ஆற்றில் வரும் தண்ணீரின் அழகை ரசித்தனர். இதனிடையே ஒகேனக்கல் ஆற்றுக்கு வரும் நீரின் அளவை மத்திய நீர்வள ஆணைய அதிகாரிகள் பிலிகுண்டுலுவில் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். அரக்கோணத்தில் இருந்து ஆந்திர மாநிலம் கடப்பாவுக்கு சென்ற மின்சார ரயிலில் 2 டன் ரேஷன் அரிசியை கடத்த முயன்ற 4 பெண்கள் உட்பட 5 பேரை அரக்கோணம் ரயில்வே போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் ரேஷன் கடைகளில் குறைந்த விலைக்கு வாங்கிய அரிசியை ஆந்திராவில் அதிக விலைக்கு விற்க முயன்றது விசாரணையில் தெரியவந்தது. பறிமுதல் செய்யப்பட்ட அரிசியை போலீசார் உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஏராளமாக குவிந்துள்ளனர். கடலில் ஆனந்தமாக நீராடி மகிழ்ந்தனர். மேலும் கடல் நடுவே உள்ள விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை மற்றும் அவற்றை இணைக்கும் கண்ணாடி கூண்டு பாலத்திற்கு படகு சவாரி செய்து இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்தனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடைபெற்றது. உற்சவர் காமாட்சி அம்மன் பச்சை பட்டு உடுத்தி வீதி உலாவுக்கு எழுந்தருளிய போது கோவில் நிர்வாகம் சார்பில் சரவெடிகள் வெடித்து தீபாவளி கொண்டாடப்பட்டது. வீதி உலா வந்த ஸ்ரீலட்சுமி சரஸ்வதி தேவியாருடன் காமாட்சி அம்மன் திரளான பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.